Bigg Boss நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு புதிய நிகழ்ச்சியில் போட்டியாளராக அன்ஷிதா பார்த்தீங்கன்னா வந்திருக்கிறாங்க. ஸோ அது குறித்த இன்ஃபர்மேஷனை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ இது பிக் பாஸ் சீசன் எயிட் பார்த்தீங்கன்னா போன வாரம் தான் முடிஞ்சுது. இதில் முத்துக்குமரன் வந்துட்டு வெற்றியாளராக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டார். மேலும் சௌந்தர்யா செகண்ட் பிளேஸும் விஜய் விஷால் பார்த்தீங்கன்னா மூணாவது பிளேஸையும் பிடிச்சிருந்தாங்க. ஸோ இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே காதல் சர்ச்சையில் சிக்கின போட்டியாளர்களில் ஒருத்தவங்க தான் அன்ஷிதா. ஸோ விஜய் விஷாலுக்கும் அன்ஷிதாவுக்கும் இடையே காதல் அப்படிங்கிற மாதிரி பேசப்பட்டுட்டு வந்த நிலையில் ரெண்டு பேருமே நாங்கள் நல்ல நண்பர்கள் அப்படிங்கிற மாதிரியா சொல்லி இந்த காதல் சர்ச்சைக்கு பார்த்தீங்கன்னா முற்றுப்புள்ளியுமே வச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த பிக் பாஸ் சீசன் எயிட்டில் எண்பத்தி நாலு நாட்களை கடந்ததுக்கு அப்புறமா எலிமினேட் ஆகி வெளியே போனவங்க தான் அன்ஷிதா. இவங்களுக்கு இந்த நிகழ்ச்சி மூலியமாக மக்கள் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். இதுக்கு முன்னாடி இவங்க விஜய் டிவியில் ஒளிபரப்பான செல்லம்மா சீரியலில் பார்த்தீங்கன்னா ஹீரோயினாக நடிச்சிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறமா குக்கு வித் கோமாளி ஷோவில் கூட பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் the கோமாளியாக வந்து கலந்துக்கிட்டாங்க. இந்த நிலையில் இப்போ பிக் பாஸ் முடிஞ்ச கையோட விஜய் டிவியில் பிரம்மாண்டமாக ஆரம்பிக்கப்பட இருக்கிற டான்ஸ் ஜோடி டான்ஸ் அப்படிங்கிற நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா போட்டியாளராக அன்ஷிதா களமிறங்கியிருக்கிறாங்க. ஸோ அதுக்கான ப்ரோமோ வீடியோவுமே பார்த்தீங்கன்னா வெளியாகி இருக்குது. பிக் பாஸுக்கு அப்புறமா டான்ஸ் ஷோவில் அன்ஷிதா கலந்துக்கிட்டுள்ள நிலையில் ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ அன்ஷிதாவுக்கு வந்துட்டு வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு வராங்க. ஸோ எனிவே அன்ஷிதா குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.